வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும் தீபாவளி சத்தமா சிரிச்சு கொண்டாடும் சந்தோஷ கூட்டம் அது. அக்கம் பக்கத்து ஆட்கள், அண்ணன் தம்பி நண்பர்கள், சித்தி மகன்கள்னு எல்லோரும் இருந்த இடம். பத்து வருஷத்துக்கு முன்ன கூட்டமா இருந்துச்சு. இப்போ அதை கொண்டாடுறேன் சத்தமில்லா தனிமையில். எல்லாரும் இப்போ தொலைதூரத்து வெளிச்சங்கள். பக்கத்து வீடுதான் பாசக்கார அம்மாச்சி வீடு. சித்தி மகன்கள் வர்ற வரைக்கும் திரும்பி பார்க்காத முகம். அவங்க வந்துட்டா அதுவரை சுட்டுத் தராத குட்டி இட்லி பணியாரம்னு அன்பை பொழியும் இடம். கோடை விடுமுறை முழுக்க விளையாட்டு கொண்டாட்டம்தான். கடைசி நாள் கை அசைச்சு போன அந்த வருத்தம் இப்போ எல்லா நாளும் வருத்தமாகி போச்சு. கவிஞன் குட்டி சோழன்.